வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழ்நாட்டில் மேலும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் மகளிருக்கு உரிமை தொகை வழங்கப்பட உள்ளது. இதற்காக நாளை அவர்களின் வங்கிக் கணக்கில் ஒரு ரூபாய் செலுத்தி சோதனை செய்யப்பட உள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெற்று முடிந்த நிலையில் நாளை வாக்குகள் எண்ணப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் நாளை பள்ளிகளுக்கு விடுமுறை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்திற்கு காவிரி நீரை திறந்துவிட முடியாது என்று கர்நாடக முதல்வர் சித்தராமையா அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்றத்தில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் ஜாமீன் மனு மீதான விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கர்நாடகாவில் இருந்து காவிரி ஆற்றில் தமிழகத்திற்கு தண்ணீர் விட முடியாது என்று கர்நாடக அரசு தெரிவித்ததற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழக சுகாதார கட்டமைப்பு மற்றும் தரத்தை மேம்படுத்த மூவாயிரம் கோடி ரூபாய் நிதி வழங்க உலக வங்கி ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் முன்னூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நாளை திருவள்ளூர் மாவட்டத்தில் ரேஷன் கார்டு குறைதீர் கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வணிக வரித்துறையில் ஏப்ரல், மே, ஜூன் ஆகிய மூன்று மாதங்களில் மூவாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் கூடுதல் வருவாய் ஈட்டியுள்ளதாக அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். மகளிர் உரிமைத் தொகையை கேட்டு மேல்முறையீடு செய்தவர்களில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேருக்கு வருகின்ற பதினைந்தாம் தேதி முதல் ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் வழங்கப்பட உள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டிற்கு தினமும் ஒரு டிஎம்சி தண்ணீர் திறந்துவிட கர்நாடக அரசிற்கு உத்தரவிடுமாறு காவிரி மேலாண்மை ஆணையத்திற்கு ஒழுங்காற்றுக்குழு பரிந்துரை வழங்கியுள்ளது. மத்திய பட்ஜெட் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் முக்கிய அம்சங்கள் குறித்து பொருளாதார நிபுணர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆலோசனை நடத்தினார். தமிழகத்தில் இன்றும் நாளையும் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. நீட் தேர்வு தொடர்பான வழக்குகளின் விசாரணையை வருகின்ற ஜூலை பதினெட்டாம் தேதிக்கு ஒத்திவைத்தது உச்சநீதிமன்றம். பராமரிப்பு பணியின் காரணமாக திருச்சியிலிருந்து ஹவுரா செல்லும் ரயில்களின் நேரம் ஜூலை பனிரெண்டு, பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரூர் மாவட்டம் குளித்தலை கடம்பவனேஸ்வரர் சுவாமி கோவிலின் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மும்பை செல்லும் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் இன்று இந்திய கூட்டணி தலைவர்களை சந்திக்கிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் தமிழகத்தில் இதுவரை இருபத்தி ஐயாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கப்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஊரகப் பகுதியில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை தருமபுரி மாவட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். தமிழகத்தில் எம்டி, எம்எஸ் முதுநிலை மருத்துவ படிப்புகளில் அரசு மருத்துவர்களுக்கான ஐம்பது சதவீத இட ஒதுக்கீடு தொடர்பான அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களின் உறவினர் வீடு மற்றும் ஆதரவாளர்களிடம் சிபிசிஐடி போலீசார் இரண்டு நாளாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
சுதந்திர போராட்ட வீரர் அழகு முத்துக்கோன் அவர்களின் முன்னூற்றி பதினான்காவது பிறந்த நாளை ஒட்டி அவரது சிலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மரியாதை செலுத்தினார். தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கு மாவட்ட அளவில் தமிழ் கையெழுத்துப் போட்டிகள் நடத்தப்பட்டு ரொக்கப்பரிசு வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்வதில் தமிழகம் தொடர்ந்து தேசிய அளவில் முதலிடத்தில் உள்ளது என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். மருத்துவக் கல்வி வணிகமயமாக்கப்படுவதை ஊக்குவிக்கும் நீட் தேர்வு இனியும் தொடரக்கூடாது என்று அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக முதுநிலை நுழைவுத் தேர்வு ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.